என் பெயர் நிவேதா. நான் கதை சொல்லப் போகிறேன்.
என் பெயர் சோபனிகா. நான் கதை சொல்ல போகிறேன்.
என் பெயர் திவிக்ஷா. நான் கதை சொல்லப் போகிறேன்.
என் பெயர் மகிஸ்ரீ. நான் தூக்கணாங்குருவி.
என் பெயர் ஸ்ரீசக்தி. நான் தூக்கணாங்குருவி குஞ்சு.
என் பெயர் பிரேமிகா. நான் தூக்கணாங்குருவி குஞ்சு.
என் பெயர் கைலி. நான் தூக்கணாங்குருவி குஞ்சு.
என் பெயர் திவ்யாவர்ஷினி. நான் தூக்கணாங்குருவி குஞ்சு.
என்
பெயர் ஸ்ரீ பக்தா. நான் தூக்கணாங்குருவி குஞ்சு.
என் பெயர் பவித்ரா. நான் ஒட்டகச்சிவிங்கி. என் பெயர் வர்ஷா. நான் தவளை.
என் பெயர் இனிரஸ்னி. நான் தேனி. என் பெயர் கிருத்திகா. நான் சேவல்.
என் பெயர் ரித்திகா வர்ஷினி. நான் கட்டெறும்பு.
நான் லக்ஷன்யா. நான் நான் வெட்டுக்கிளி. நான் சங்கவி. நான் தேன். தூக்கணாங்குருவியும் அதன் குஞ்சுகளும் கூட்டில் பேசிக் கொண்டு இருந்தன.
பசிக்கிறதா? இருங்கள், நான் கடலக்கொட்டையை உடைத்து தருகிறேன், சாப்பிடுங்கள்.
அம்மா, கொட்டைக்கு மூடி போட்டு வச்சது யாரு?
ஓ, நல்லாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீர்களே. இதற்கான பதில் நான் ஒரு பாட்டாக பாடப் போகிறேன்.
அம்மா, நீங்க தான் இனிமையாக பாடுவீங்க, பாடுங்க அம்மா.
நானும் பாட வேண்டும், நீங்களும் சேர்ந்து பாட வேண்டும்.
ஓ, பாடலாம்.
யார் யார் யாரு?
யார் யார் யாரு?
கத்திரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு?
கத்திரிக்காய்க்கு கொடை பிடிக்க கற்றுக் கொடுத்தது யாரு?
அந்த கடலை கொட்டைக்கு முத்துச்சிப்பி போல் மூடி வச்சது யாரு?
அந்த கடலை கொட்டைக்கு முத்துச்சிப்பி போல் மூடி வச்சது யாரு?
அந்த வாசனை இல்லாத காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு?
அந்த வாசனை இல்லாத காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு?
அந்த பெரிய ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு?
அந்த பெரிய ஆலமரத்துக்கு அத்தனை ஊஞ்சலை ஆட கொடுத்தது யாரு?
யார் யாரு கூறு?
யார் யார் கூறு?
நம்ம இயற்கை என்னை தான் பாரு.
அந்த இயற்கை என்னை தான் பாரு.
அப்பாடா, வயிறு நிறைந்து விட்டது. இந்த மரநிழலில் தூங்கலாம். சத்தம் போடாதீர்கள், நான் தூங்க வேண்டும்.
குருவி குஞ்சுகள் மகிழ்ச்சியாக ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தது. கோபம் கொண்ட ஒட்டகச்சிவிங்கி மரக்கிளையை மரக்கிளையை உலுக்கியது.
ஒட்டகச்சிவிங்கி, ஏன் கிளையை உலுக்குகிறாய்? கூட்டில் இருக்கும் குஞ்சுகளும் பயப்படுகிறது.
உன் குஞ்சுகள் சத்தமிடுவது எனக்கு பிடிக்கவில்லை. மீண்டும் கிளியை வேகமாக ஒட்டகச்சிவிங்கி உலுக்கியது. என்ன செய்வது என அறியாமல் தூக்கணாங்குருவி தவித்தது. அருகிலுள்ள வாழும் தன் நண்பன் தவளையிடம் தான் இதை கூறியது.
தொல்லை பண்ணிக்கொண்டே இருக்கிறது.
ஆமாம், அந்த ஒட்டகச்சிவிங்கி எப்போதும் பிறரை பற்றி கவலைப்படுவது இல்லை. அதுவும் தண்ணீர் குடிக்க வரும்போது எங்களை மிதிப்பது உண்டு.
அருகிலிருந்த தேனீ இதை கேட்டுக்கொண்டே இருந்தது.
எங்களின் தேன்கூடு உள்ள மரக்கிளையை இப்படிதான் ஒட்டகச்சிவிங்கி அடிக்கடி ஆட்டும். சரி போகட்டும் என நாங்கள் விட்டுவிட்டோம். இனி இதை விடக்கூடாது.
தூக்கணாங்குருவி, தவளை, தேன் மூன்றும் ஒரு திட்டம் தீட்டின. திட்டம்படி தவளையும் அதன் நண்பர்களும் அங்கங்கே ஒளிந்து கொண்டார்கள். தே தேனீக்களும் குருவிகளும் அதன் நண் தான் நண்பர்களை அழைத்து வந்து அனைவரும் சத்தமில்லாமல் ஒட்டகச்சிவிங்கியை சுற்றி வட்டமிட்டன.
குருவிகள் சேகல் காட்டியவுடன் தவளைகள் கிராக்கு தேனீகள் குருவிகள் கீச் கீச் என ஒலிகளை எழுப்பின. தொடர்ந்து ஒலியை எழுப்பிக் கொண்டே இருந்தன. ஒட்டகச்சிவிங்கி தான் பொறுத்து கொள்ள முடியவில்லை, தடுக்க முடியவில்லை. ஆ, ஏன் என்னை இப்படி தொல்லை செய்கிறீர்கள்? நீயும் இப்படித்தானே எங்களை அடிக்கடி தொல்லை செய்கிறாய். இனி நான் யாரையும் தொல்லை செய்ய மாட்டேன். நீங்களும் செய்ய வேண்டாம். சரி, நாம் அனைவரும் இனி நண்பர்களாக இருப்போம். இந்த விழாவை கொண்டாடலாமா? எனக்கு தெரிந்த நண்பர்கள் செய்ததில் வல்லவர்கள். அவங்களை நான் கூட்டி
கொக்கரக்கோக்கோ, நான் கேழ்வரகு மாவு கொண்டு வருகிறேன்.
வந்தேன். நான் தேன் எடுத்து வந்தேன்.
நான் நெய் எடுத்து வந்தேன். நான் நெய் எடுத்து வந்தேன்.
நான் வெல்லம் எடுத்து வந்தேன். நான் வெல்லம் சுமந்து வந்தேன். நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த கேழ்வரகு மாவு உருண்டையை நம் நம் ஒட்டகச்சிவிங்கிக்கு கொடுப்போமா?